பல்வேறு குறிப்புகள் சங்க இலக்கியத்தில் இந்த முசுண்டை பற்றி இருக்குது. இந்த அழகியலுக்கு மட்டும் இந்த முசுண்டையா, இந்த பூக்களை ரசிக்கிறதுக்கு, இந்த மொட்டை ரசிக்கிறதுக்கு, இந்த இலைகள் பசுமையாக இருந்து நிழல் தர்றதுக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை. இந்த முசுண்டை நம்மளுடைய உடலுக்கு வலுவை சேர்க்கக்கூடிய, நமக்கு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய, பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகையாகவும் இருக்குது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தகவல். அதை பற்றி நம்ம பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த முசுண்டை பற்றியும் பொன் முசுண்டை பற்றியும், அது சாப்பிட்டா நம்மளுடைய வாத வாத பித்தம் எப்படி சமன்படுத்தப்படுது அப்படிங்கிறத பற்றியும் குறிப்புகள் இருக்குது. பொதுவாக இந்த கீரையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சையாகவே சாப்பிடலாம். தனியாக உங்களுக்கு நிறைய கீரை கிடச்சதுன்னா கூட்டு பொரியல் செஞ்சு கடைசல் செஞ்சு ச சாப்பிட்லாம். மற்ற எல்லா கீரையும் போல் சமைச்சு சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு குறைவான அளவில் தான் அந்த கீரை கிடைக்கிது அப்படின்னா மற்ற கீரைகளோட சேர்த்து கலவை கீரையாகவும் செஞ்சு சாப்பிட முடியும். ஸோ அதை எப்படி வேணாலும் இதை சாப்பிட முடியும். இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு கேட்டால், முதல்ல உடல் சூடு தணியுது, மலமிளக்கியாக பயன்படுது, துத்தி போல் மூலத்திற்கு மருந்தாக இது இருக்குது, வாய் தொல்லையை நீக்குது, குடல் புண்ணை ஆற்றுது, உடல் தேற்றியாக இருக்குது, உடலில் வலி வலிமை தரக்கூடிய ஒரு பொருளாக இது பயன்படுது. குறிப்பாக இதய ஆரோக்கியத்திற்கு இந்த கொடியை சாப்பிடணும், தொடர்ந்து சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர, சொறி சிரங்கு அந்த மாதிரியான சொரியாசிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த இலையை, இந்த கீரையை சாப்பிடுவதும் ஒரு பக்கம், அப்புறம் இதை அரைச்சி அதையே வந்து ஒரு வெளிப்பூச்சாவும் பூசி வந்தால் அது சரியாகும் அப்படிங்கிற குறிப்பு எல்லாமே வந்து பதார்த்த குண சிந்தாமணியில் இருக்குது. இந்த கீரையை இப்போ பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு பாட்டி, மீனாட்சி பாட்டின்னு சொல்லி அவங்க பேர். இவங்க காட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. இவங்களை பார்த்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அவங்க இந்த கீரையை எப்படி சமைச்சு சாப்பிட்றாங்க, அதனால் இவங்க ஒரு வைத்தியரும் கூட, இதை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறது அவங்களே சொல்கிறாங்க, கேட்கலாம். பாட்டி, இந்த முஸ்டக்கீரையை எப்படி சமைக்கணும், அது சாப்பிட்டா என்ன நடக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் பாட்டி.
அது என்ன சுகரு, சர்க்கரை, ப்ரெஷரு, வயித்துல புண்ணு இருந்தாலும் மிஸ்டக்கீரை ஆற்றும்.
முஸ்டக்கீரை.
ஆமாம், மிஸ்டர் மிஸ்டர் மிஸ்டக்கீரை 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 சின்ன முடக்கத்தான்.
அது நீங்கள் என்ன மிஸ்டை மிஸ்டை ஆ சரி சரி. ம்
அதே மாதிரி கோவங்குலை, அது மூணையும் அறுத்து லேசாக பொடியாக அறுத்து அப்படியே சுள்ள சுள்ள எண்ணெயை ஊற்றி சீரகத்தை போட்டு வதக்கணும்.
ம் ம் ம்
வதக்கி வெறும் வயித்துல சாப்பிட்ணும். சாப்பிட்டா அப்படியே என்ன ஆனாலும் கேட்கும். சுகரு கிவரு எல்லாமே சர்க்கரையெல்லாம் கண்ட்ரோல் ஆகும்.
சுகர் கண்ட்ரோல் ஆகும், ப்ளட் ப்ரெஷர் வந்து குறையும், ரத்த கொதிப்பு குறையும்.
எல்லாம் ஆ குறையும் ஆ குறையும் குறையும்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், கசக்காது.
கசக்காது.
ம் நல்லா.
ரொம்ப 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 மடம் பிஞ்சு கீரையாக இருக்கணும், முத்திரை இருக்கக்கூடாது.
பிஞ்சு கீரையாக இருக்கணுமா? நல்லா பெரிய
ஆ, பிஞ்சு கீரையாக இருக்கணும்.
பிஞ்சு கீரையாக இருக்கணும். ஏன் சின்ன முடக்கத்தான் சொல்கிறீங்க? பெருசு இந்த பெரிய பெரிய
பெரிய முடக்கத்தான் அது இது இந்த இது வாயு வருதுல்ல, வாயு வாயு ஆளுகளுக்கு ஆவுடு ஏப்பம் விடுறது, அது குறையும் சின்ன முடக்கத்தான்.
ம் ஆமாம்
அதில் வந்து சின்ன காயாக இருக்கும்.
ஆமாம்.
பெரிய முடக்கத்தான் பெரிய காயாக இருக்கும்.
அந்த.